நீலகிரி மாவட்டம் உதகை ஒக்கலிகர் சங்க கல்யாண திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நான் முதல்வன் கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா ஈயாப்பா அவர்கள் இன்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி படிப்பு முடிந்து உயர்கல்வி படிக்க உள்ள மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் குறித்தும், பிரிவு வாரியான பட்டப்படிப்புகள், டிப்ளமோ படிப்புகள், கல்லூரிகளை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான விவர ஆலோசனைகளை வழங்குவதற்காக நான் முதல்வன் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் பல்வேறு படிப்புகள் குறித்து அப்போதைய சமீபத்திய தகவல்களையும், தொழில்துறைகளுக்கு தேவையான குறிப்பிட்ட திறன்கள் தொடர்பான தகவல்கள் குறித்தும் கல்லூரி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அனைத்து விவரங்களையும் வழங்குவதே நான் முதல்வன் திட்டத்தின் நோக்கமாகும். இது தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கை லட்சியங்களை அடையும் வகையில் தங்களுக்கு விருப்பமான துறையில் பயிற்சி பெற உதவுகிறது. தொழில்துறையில் தற்போதுள்ள பணியிட இடைவெளிகளை நிரப்பக்கூடிய திறன் கொண்டவர்களாக மாணவர்களை உருவாக்கும் வகையில் பல்வேறு திறன் பயிற்சிகளை அவர்களுக்கு அளிப்பதற்கான ஆற்றல் மிகு பயிற்றுநர்களை அடையாளம் காண்பதும் இந்த திட்டத்தின் குறிக்கோளாகும். இந்த முதன்மை திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் பயிற்சி பெற முடியும். தங்களுடைய திறன்களுக்கு ஏற்ப அவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதையும் இந்த திட்டம் உறுதி செய்கிறது. மாநில கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கப்படும். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை மாணவ மாணவியர்கள் பயன்படுத்தி நல்ல முறையில் உயர்கல்வி பயின்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசினார். முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், உதகை அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரி, குன்னூர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், கே டி சி எஸ் ஐ பொறியியல் கல்லூரி, உதகை அரசு கலைக்கல்லூரி உட்பட பல்வேறு கல்லூரிகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த காட்சி அரங்குகளை பார்வையிட்டு நான் முதல்வன் கல்லூரி கனவு குறித்த கையேடுகளை மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திரு கௌசிக் ஈயாப்பா அவர்கள், மாவட்ட வன அலுவலர் பயிற்சி அரவிந்த் இ வாப்பா, உதவி வன பாதுகாவலர் வன பாதுகாப்பு பிரிவு கிருபாகரன் இ வாப்பா, கூடலூர் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில்குமார், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீவ கீதா, மாவட்ட கல்வி அலுவலர்கள் பார்த்தசாரதி தனியார் பள்ளிகள் நந்தகுமார் இடைநிலை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் உட்பட மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்ன மாதிரியான நிதி உதவிகள் வந்து வழங்கப்படுகிறது மாணவர்களுக்கு, இது இது போன்ற வழிகாட்டுதல்கள் இந்த நிகழ்வில் கொடுக்கப்பட்டது. பல கல்லூரிகளிலிருந்தும் வந்து இந்த மாணவர்களுக்கு தங்களுடைய கல்லூரியில் கொடுக்கக்கூடிய படிப்பு மற்றும் அந்த கல்லூரியில் வந்து எவ்வளோ கல்லூரி கட்டணம் எவ்வளவு, அவர் மற்ற மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கன்செஷன்ஸ், இது போன்ற கைட்லைன்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. மாணவர்கள் ஆர்வமாக அந்த ஸ்பாட்லேயே வந்து அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. மாணவர்கள் ரொம்ப ஆர்வமுடன் இந்த நிகழ்வை கலந்து கொண்டார்கள். இந்த மாதிரி நீலகிரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளி மாணவர்களும் பயன்பெறக்கூடிய இந்த நிகழ்வானது பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசிற்கும் தமிழக முதல்வருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் என்ற முறையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.